கன்னிராசி அன்பர்கள் அஞ்சாம் வீட்டை பார்க்கக்கூடிய அந்த குருவினால, அதுவும் உச்சம் பெற்ற ஸ்தானத்திலிருந்து அஞ்சாம் வீட்டை பார்க்கும்போது எண்ணற்ற பலன்கள் உண்டு. ஹெல்த்லேருந்து ஆரம்பிச்சு நீங்க ஃபேஸே மாறும், தேஜஸ் ஆகும், எல்லாம் நடக்கும். நீங்க பாருங்க. அதற்கு அடுத்தபடியாக குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக மீனராசியை பார்க்கும்போது அது உங்களுடைய ஏழாம் வீடுங்கிறதுனால இங்கதான் யார் யார் கன்னிராசியிலிருந்து காதலிக்கிறேன், திருமணமா மாறல, திருமணம் ஆயிடுச்சு, ஒத்துமையா இல்லை, டைவர்ஸ் ஆக போகுது, குழந்தை பிறக்கல, இது எல்லாருக்கும் காதலிக்கிறவங்களுக்கு திருமணமும், திருமணம் பண்றவங்களுக்கு நல்ல குழந்தையும், நல்ல உறவினர்கள் ரெண்டு சைடும் நல்ல ஒத்துமையா இருந்து அப்படிலாம் அந்த மாதிரி டூர் போறது, ஃபேமிலி ட்ரிப்பு போறதெல்லாம் நடக்கும். அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 3க்குள்ள நடக்கும். ஒட்டுமொத்த கன்னிராசி நண்பர்களுக்கு பெரிய அளவுல நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுல முக்கியமான விஷயங்கள் இந்த ஒன்பதாம் பார்வை தான். இந்த ஒன்பதாம் பார்வை பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் எண்ணற்ற பலன்களை தருகிறார். குரு பலன்ல கொஞ்சம் நஞ்சம் சொல்லிட முடியாது. மனசுல நிம்மதின்னு சொல்றோம். யார் யாருக்கு மனசுல நிம்மதி இருக்கோ அவன் எல்லாருமே ராஜா தான். ராஜாவாக இருந்தும் மனசுல நிம்மதி இல்லை, அவன் வேஸ்ட் தான்.